ஆந்திரால எண்பது வயதான அரசியல் பிரமுகர் ஒருத்தர் ஒரு சிறுமியை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியிருக்கார். இது மட்டும் இல்லாம அவர் மேல இன்னும் அடுக்கடுக்கான புகார்கள் வந்த வண்ணம் இருக்கு. இதை பத்தின முழுமையான விவரம் இந்த தொகுப்புல.
ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் மாவட்டம் காஜுவாக்கா என்ற பகுதியைச் சேர்ந்தவர் நல்லி சாதுராவ். எண்பது வயது நிரம்பிய இந்த முதியவர் ஆந்திர மாநிலத்தின் ஆளும் கட்சியான தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்தவர். அந்த கட்சியின் தொழிற்சங்க அமைப்பான தெலுங்கு நாடு ட்ரேட் யூனியன் கவுன்சில் நிர்வாகக் குழு உறுப்பினராக செயல்பட்டு வந்தார். இவர்தான் தனது பேத்தி வயதுடைய பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்தது பலரையும் அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. நல்லி சாதுராவ் வசிக்கும் பகுதியில் பொருளாதார ரீதியாக பின்தங்கியுள்ள பல குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. அந்த குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களிடம் ஆளும் கட்சியை சேர்ந்த தனக்கு அமைச்சர்களும் எம்பிக்களும் பழக்கம் என்று கூறியிருக்கிறார் நல்லி சாதுராவ். மேலும் அவர்கள் மூலம் ஆந்திர அரசின் சலுகைகள் கிடைக்கச் செய்வதாகவும் வேலைவாய்ப்புகள் பெற்றுத் தருவதாகவும் ஆசை வார்த்தைகளையும் கூறியிருக்கிறார். இதன் மூலம் அந்த பெண்களை தனது இச்சைக்கு பயன்படுத்தி வந்துள்ளார். ஆடிய கால்களும் பாடிய வாயும் ஓயாது என்பது போன்று தனது பேத்தி வயதுடைய பதினேழு வயது பெண்ணிற்கும் ஆசை வார்த்தைகள் கூறிய நல்லி சாதுராவ் அதே பகுதியில் உள்ள தனது அலுவலகத்திலேயே அந்த மைனர் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். தொடர்ச்சியாக அவர் இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டதை அறிந்த யாரோ அவருக்கு தெரியாமல் அதனை வீடியோ எடுத்து வெளியிட்டுள்ளனர். தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் அந்த காட்சிகளால் அரசியல் கட்சி பிரமுகர்கள் உட்பட பலரும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். நல்லி சாதுராவை கைது செய்ய வேண்டும் என்று மகளிர் நல அமைப்புகள் கோரிக்கை விடுத்துள்ளன. தெலுங்கு தேசம் கட்சி நல்லி சாதுராவை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே நீக்கியிருக்கிறது. நல்லி சாதுராவ் வேறு எந்தெந்த பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை செய்தார் என்பது குறித்து காவல்துறையும் களத்தில் இறங்கியிருக்கிறது. தலைமறைவான நல்லி சாதுராவையும் காவல்துறையினர் வலைவீசி தேடி வருகின்றனர். எண்பது வயது கொண்ட அரசியல் முதியவர் பேத்தி வயது கொண்ட பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்தது பலரையும் அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது.